ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளில் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டும் வார்த்தையை வேதத்திலிருந்து நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். சங்கீதக்காரனாகிய தாவீது நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் எட்டாம் வசனத்திலே அவர் சொல்கிறார், கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். இந்த வார்த்தையானது தாவீதினுடைய ஒரு விசுவாச அறிக்கையாக இருக்கிறது. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நாம் ஒவ்வொருவரும் இந்த அறிக்கையை சொல்ல வேண்டும். கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். அநேகருக்கு கஷ்டங்கள், துன்பங்கள், எனக்கு இந்த எந்த கஷ்டம் எப்போ மாறும், என்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுது விடிவு காலம் வரும், எப்பொழுது எனக்கு நன்மை உண்டாகும் என்று சொல்லி பலரும் பல போராட்டங்களில் இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் நீங்கள் சொல்ல வேண்டும், நம்முடைய ஆண்டவர் பெரியவர், அவர் அதிசயங்களை செய்கிறவர். எனவே நீங்கள் சொல்ல வேண்டும், கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். அப்படி நீங்கள் சொல்லும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல சொல்லுகிறார், யோவான் பதினொன்றாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்திலே, விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அன்பு தெய்வ பிள்ளைகளே, நாம் சொல்ல வேண்டும், கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். ஆண்டவர் சொல்கிறார், கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார் என்று நீ விசுவாசிப்பாயானால் நீ தேவனுடைய மகிமையை காண்பாய். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று நீ விசுவாசிப்பாயானால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்கிறார். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். எனவே இந்த நம்பிக்கையிலே நீங்கள் சந்தோஷமாயிருங்க. என் தேவன் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். நான் அதை விசுவாசிக்கிறேன். நீர் சொன்னீங்களேப்பா, நீர் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆமேன். ஆண்டவராகிய தேவன் தாமே இந்த வசனத்தின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.